அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் யாமினி. நான் இன்றைக்கு ஒரு விவசாயிக்கும் மாட்டுப்பொங்கல் தைப்பொங்கலுக்கும் இடையே இருக்கின்ற தொடர்புடைய ஒரு அழகிய கதையைத்தான் நான் இப்போ உங்களுக்கு தரப்போகிறேன். வாங்கோ இந்த கதை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முதல்ல எனது யூடியூப் சேனலில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. இப்போ வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம். இந்த காணொலி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு விவசாயி வயலில் உழுது கொண்டிருந்தார். அந்த விவசாயி காளைக்கு கஷ்டம் தெரியக்கூடாது என்பதற்காக அதனுடன் பேசிக்கொண்டே உழுதார். மாடு, நீ முன்னால போறாய், மனுஷன் நான் பின்னால வர்றேன். பாத்தியா, இதுதான் என் தலையெழுத்து. விவசாய தொழிலில் தான் நீ தான் முன்னாடி, நான் பின்னாடி தான் முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு சொன்னார். அடடா, இந்த மனித ஜாதி தான் எவ்வளவு மேலானது என்று நினைத்து சிரித்து போனது காளை. விவசாயி தொடர்ந்தார். நீயும் நானும் விவசாயத்தில் கூட்டாளி. அதனால் வர்ற விளைச்சல்ல உனக்கு பாதி எனக்கு பாதி. காளைக்கு தலை சுற்றியது. எவ்வளவு நேர்மை! பாதிக்கு பாதி பங்கு தர யாருக்கு மனசு வரும்? பாதி பாதின்னா எப்படி பங்கு வைக்கலாம்? நீ முன்னால் போகிறதால முன்னால் கிடைக்கிறது உனக்கு, பின்னால் கிடைக்கிறது எனக்கு, சரியா என்றார் விவசாயி. முன்னால் வர்றது எல்லாமே எனக்கா பெருமிதமாய் பார்த்தது காளை. விதை விதைத்து நாற்று நட்டு சில காலத்தில் பச்சை பசேலென்று மாறியிருந்தது வயல். மாட்டுக்கு வயலெல்லாம் எச்சில். விவசாயியை பார்த்தது. முதல்ல வந்த இதெல்லாம் உனக்கு, இதில் அப்புறமா ஒன்று வரும், அது மட்டும் எனக்கு, சரியென்று தலையாட்டியது காளை. கொஞ்ச நாட்களில் நெற்கதிர்கள் குதிரைவால் போல் விளைந்து தரை பார்த்து கிடந்தன. அறுவடை நாள் வந்தது. முதலில் வந்த வைக்கோல் காளைக்கு, பின்னர் வந்த நெல் விவசாயிக்கு. மாடு கோட்டுக்கா போக முடியும்? பாகப் பிரிவினையில் அநீதி உள்ளதென்று பரிதாபமாய் பார்த்தது காளை. கவலைப்படாதே, நெல்லிலும் பங்கு தர்றேன், அதிலும் நமக்கு பாதி பாதி சோகத்துடன் தலையாட்டியது காளை. நெல்லை உலர வைத்து அரைத்து புடைத்ததும் உமியும் தவிடும் முன்னால் வந்தது. அது காளைக்கு. பின்னால் வந்த முத்து முத்தான அரிசி முழுமையும் மனிதனுக்கு. இந்த பங்கீட்டிலும் நியாயமில்லை என்று கண்ணீர் விட்டது காளை. கவலைப்படாதே, கண்ணீரை துடைத்துக்கொள். இந்த அரிசியிலும் உனக்கு பாதி எனக்கு பாதி, சரியா என்றார் விவசாயி. அதற்கும் சரியென்று தலையாட்டிய அந்த வாயில்லா ஜீவன் அரிசியை நோக்கி சென்றது.
பொறு, அரிசியை சோறாக்கி அதில் முதலில் வருவது உனக்குத்தான், அடுத்து வருவதுதான் எனக்கு. சோகத்துடன் தலையாட்டியது காளை. அரிசியை சோறாக்கி வடித்த போது முதலில் வந்த சோற்றுக்கஞ்சி காளைக்கு, அடுத்து வந்த சோறு மனிதனுக்கு. காளை முரண்டு பிடித்தது. இந்த முறை முன்னால மனிதனுக்கு பின்னால மாட்டுக்கு என்று ஒப்பந்தத்தை மாற்றும்படி கெஞ்சி அழுதது. சரியென்று ஏற்றுக்கொண்ட விவசாயி அப்படியே செய்தார். பொங்கல் திருவிழா வந்தது. முதலில் வந்த பொங்கல் மனிதனுக்கு, அடுத்து வந்த பொங்கல் மாட்டுப் பொங்கல்.
அப்படியே இந்த சிறிய கதையை நிறைவு செய்து கொண்டு பொங்கலுக்கு பச்சை அரிசியை பயன்படுத்துவதன் காரணம் என்ன என்று தெரியுமா? வாங்கோ பார்ப்போம். பொங்கலுக்கு பச்சை அரிசியை பயன்படுத்துவதன் காரணம், பச்சை அரிசியைப் போல நாம் இன்று பக்குவமில்லாத நிலையில் இருக்கிறோம். பச்சை அரிசியை பொங்கியதும் சாப்பிடும் பக்குவ நிலைக்கு வருகிறது. அதுபோல் நாமும் மனம் என்னும் அடுப்பில் இறை சிந்தனை என்னும் நெருப்பேற்றி படரவிட்டு ஆண்டவன் விரும்பும் பிரசாதமாக்க வேண்டும். அரிசியுடன் வெல்லம், நெய், வாசனை தரும் ஏலம், முந்திரி, உலர் திராட்சை சேர்த்து வேக வைக்க சுவை மிகுந்த சர்க்கரை பொங்கல் தயாராகிறது. பச்சரிசி போல உலகியல் ஆசை என்னும் ஈரத்தை சுமந்து கொண்டிருக்கும் நாம் பக்குவம் இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் அன்பு, அருள், சாந்தம், கருணை போன்ற நல்ல குணங்களான வெல்லம், நெய், ஏலம், முந்திரி போன்றவற்றை நம்மோடு சேர்த்து கொண்டு பக்தி என்னும் பானையில் ஏற்றி ஞானம் என்ற நெருப்பில் நம்மை கரைத்து கொண்டால் பக்குவம் உண்டாகி பொங்கல் போல் அருட்பிரசாதமாகி விடுவோம். பொங்கலை இறைவன் உவந்து ஏற்றுக்கொள்வது போல பக்குவப்பட்ட நம்மையும் ஏற்றுக்கொள்வான். இதுவரை இந்த காணொளியை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் இந்த காணொளியை நிறைவு செய்ய போகின்றேன். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.